வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாடு அரசு செய்தி மக்கள் தொடர்பு துறையில் வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியாயிருக்கு. இந்த வேலைக்கு கல்வித்தகுதி பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு மற்றும் சிஎல்ஐஎஸ் அப்படிங்கிற லைப்ரரி படிப்பு படித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வேலைக்கு தேர்வு கிடையாது, நேர்காணல் மட்டும் அட்டன் பண்ணி இந்த வேலைவாய்ப்பு பெறலாம். மொத்தம் வந்து மூன்று காலி பணியிடங்கள் வந்து ஒதுக்கியிருக்காங்க. என்ன பணி அப்படின்னு நான் பின்னாடி சொல்கிறேன். ஊதியம் பொறுத்த வரைக்கும் பே ஸ்கேல் அடிப்படை, அதாவது பே மேட்ரிக்ஸ் வந்து ஸ்டார்டிங்கில் ஏழாயிரத்தி எழுநூறு ப்ளஸ் அதர் அலவன்சஸ் அதிகபட்சமாக இருபத்தி நாலாயிரத்தி இரநூறு தரப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. தமிழ்நாட்டை சேர்ந்த முப்பத்தி எட்டு மாவட்ட ஆண்கள் பெண்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். வாங்க, எந்த மாவட்டத்தில் இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியாக இருக்குது, என்ன பதவி, எத்தனை காலியிடங்கள், ரிசர்வேஷன் கோட்டா இருக்கா, எங்கே வந்து பணியமர்த்த போகிறாங்க, யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், விண்ணப்ப படிவத்தை எங்கே பதிவிறக்கம் செய்வது, எப்படி பூர்த்தி செய்து விண்ணப்பிப்பது, விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி என்ன, விண்ணப்பிப்பதற்கான விலாசம் என்ன போன்ற அனைத்து விவரங்களையும் இந்த நோட்டிஃபிகேஷனில் டீட்டெயிலாக பார்ப்போம். இதுதான் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. அதாவது செய்தி மக்கள் தொடர்புத்துறை. எந்த மாவட்டம்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வந்து ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது தூத்துக்குடி மாவட்டத்தில் வந்து செய்தி மக்கள் தொடர்பு அலுவலகத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள வல்லநாடு வீரன் வெள்ளையத்தேவன் மணிமண்டபம், அடுத்தது கவர்னகிரி வீரன் சுந்தரலிங்கம் மணிமண்டபம், அடுத்தது கட்டாலங்குளம் வீரன் அழகுமுத்துக்கோன் மணிமண்டபம். இந்த மூணு மணிமண்டபங்களில் காலியாக உள்ள நூலகர், லைப்ரரியன் லைப்ரரியன் கம் கேர்டேக்கர், நூலகர் மற்றும் காப்பாளர் அப்படிங்கிற பணியிடத்தில் நிற்பதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த நூலகர் மற்றும் காப்பாளர், அதாவது லைப்ரரியன் கம் கேர்டேக்கர், இந்த வேலைக்கு சம்பளம் பார்த்தீங்கன்னா ஏழாவது ஊதிய குழு அடிப்படையில் கொடுப்பாங்க அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. Pay scale, special time scale of pay level வந்து நான்கின் படி ஸ்டார்டிங் வந்து ஏழாயிரத்தி எழுநூறுலேருந்து அதிகபட்சமாக இருபத்தி நான்காயிரத்தி இரநூறு வரைக்கும் தரப்படும். இந்த வேலைக்கு எத்தனை காலி படங்கள் பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா மொத்தம் வந்து மூன்று காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எங்கே வந்து போஸ்டிங் போட போகிறாங்க, என்ன சுழற்சி முறை பார்த்தீங்கன்னா, அதாவது வீரன் வெள்ளையத்தேவன் மணிமண்டபம், அந்த மணிமண்டபத்தில் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர், முன்னுரிமை அற்றவர், அவங்க வந்து அவங்களுக்கு ஒதுக்கியிருக்காங்க. அடுத்து இரண்டாவதாக வந்து வீரன் சுந்தரலிங்கம் மணிமண்டபம், இவங்க வந்து ஆதி திராவிடர் எஸ்சி ஷெட்யூல்டு கேஸ்ட், அவங்க வந்து ஒதுக்கியிருக்காங்க. மூன்றாவதாக வீரன் அழகு முத்துக்கோன் மணிமண்டபம், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், பிற்படுத்தப்பட்ட முஸ்லீம்களை தவிர, அதாவது பேக்வேர்டு கிளாஸ், அவங்களுக்கு வந்து பேக்வேர்டு கிளாஸ் முஸ்லீம்ஸ் தவிர அவங்களுக்கு வந்து ஒதுக்கியிருக்காங்க.
எங்கே வந்து பணியமர்த்த போகிறாங்கன்னா, வீரன் வெள்ளையத்தேவன் மணிமண்டபம் வல்லநாடில் ஒரு காலியிடமும், வீரன் சுந்தரலிங்கம் மணிமண்டபம் கவர்னகிரியில் ஒரு காலியிடமும், வீரன் அழகு முத்துக்கோன் மணிமண்டபம் கட்டாளங்குளத்தில் இருக்குது, அங்கே ஒரு காலியிடமும். மொத்தம் வந்து மூன்று காலியிடங்கள் வந்து ஒதுக்கியிருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து கல்வி தகுதிகள் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் வந்து பத்தாம் வகுப்பு, அதாவது எஸ்எஸ்எல்சி வந்து பாஸ் பண்ணியிருந்தா பாஸ் பண்ண ஆண்கள் பெண்கள் இருபாலரும் விண்ணப்பிக்கலாம். அதுபோக ஏதேனும் ஒரு பல்கலைக்கழகம் பல்கலைக்கழகத்தில் certificate in library and information science C L I S இந்த படிப்பில் வந்து சான்றிதழ் வந்து வைத்திருப்பவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்க வேண்டுமானால் வயது வரம்பு பார்த்தீங்கன்னா ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தேதியின்படி பேக்வேர்டு கிளாஸ்க்கு, அதாவது பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு வந்து குறைந்தபட்சம் பதினெட்டு முதல் அதிகபட்சமாக முப்பத்தி நான்கு வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். அடுத்தது எம்பிசி மோஸ்ட் பேக்வேர்டு கிளாஸ் மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு வந்து பதினெட்டு முதல் முப்பத்தி நான்கு வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். அடுத்தது எஸ்சி ஷெட்யூல்டு காஸ்ட் ஆதி திராவிடர், அவங்க வந்து குறைந்தபட்சம் பதினெட்டு முதல் அதிகபட்சமாக முப்பத்தி ஏழு வயது வரைக்கும் உள்ளவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ண விரும்புனீங்கன்னா இதோட நோட்டிஃபிகேஷனும் அப்ளிகேஷன் ஃபார்மேட் வந்து நான் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அங்கே கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம். இல்லைன்னா இந்த W W dot Thoothukudi dot N I C dot I N அப்படிங்கிற தூத்துக்குடி மாவட்டத்தோட அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் வந்து ஃபில்அப் பண்ணி நீங்கள் விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி மாலை ஐந்து மணிக்குள்ளே அந்த அலுவலகத்தில் ம செய்தி மக்கள் தொடர்பு அலுவலகத்தில் கண்டிப்பாக சேர்ற மாதிரி நீங்கள் அனுப்பணும். நேர்லேயோ அல்லது தபால் மூலமாகவோ நீங்கள் அனுப்பணும். என்னென்ன அனுப்பணும் அப்படின்னா அப்ளிகேஷன் ஃபார்மேட்டை ஃபில்அப் பண்ணி அதோட உங்கள் பேர், விலாசம், பிறந்த தேதி, கல்வி தகுதி, அனுபவ தகுதி, ஜாதி சான்றிதழ் மற்றும் பிற விவரங்கள் அனைத்தையும் வந்து ஜெராக்ஸ் எடுத்து அதில் வந்து நீங்கள் செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணி சமீபத்தில் எடுக்கப்பட்ட பாஸ்போர்ட் அளவு புகைப்படம் இரண்டு வந்து இரண்டு பாஸ்போர்ட் போட்டோவோட விண்ணப்பிக்க வேண்டும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. விண்ணப்பிக்க வேண்டிய அட்ரஸ் பார்த்தீங்கன்னா செய்தி மக்கள் தொடர்பு அலுவலர், செய்தி மக்கள் தொடர்பு அலுவலகம், மாவட்ட ஆட்சி தலைவர் அலுவலக வளாகம், தூத்துக்குடி மாவட்டம் நூற்றி ஒன்று. இந்த அட்ரஸ்க்கு வந்து மறுபடியும் சொல்கிறேன், பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாலை ஐந்து மணிக்குள்ளே கண்டிப்பாக நீங்கள் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணணும். இது அப்ளிகேஷன் ஃபார்மேட்டு. இந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட்டில் மட்டும்தான் நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்து நீங்கள் விண்ணப்பிக்கணும். லைப்ரரியன் கம் கேர்டேக்கர், அதாவது நூலகர் மற்றும் காப்பாளர், இங்கே வந்து recent passport size photo, colour photo ஒட்டிக்கோங்க.
இந்த அப்ளிகேஷன்ஸ் வந்து எப்படி ஃபில்அப் பண்ணலான்னு பார்க்கலாம். விண்ணப்பதாரர் பெயர், அதாவது கல்வி நிறுவனத்தில் உங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து எப்படி நீங்கள் பேர் ஸ்பெல்லிங் கொடுத்துருக்கீங்களோ அதன்படி இங்கே வந்து நீங்கள் குறிப்பிடணும். தமிழில் இங்கே நோட் பண்ணுங்கள், இங்கிலீஷில் இங்கே நோட் பண்ணுங்கள். அடுத்தது தந்தை, கணவர், மனைவி அல்லது பாதுகாவலரின் பெயர் இங்கே குறிப்பிடணும். என்ன பாலினம், மேலா ஃபீமேலா டிரான்ஸ்ஜெண்டரா இங்கே குறிப்பிடுங்க. பிறந்த தேதி வந்து நான் குறிப்பிட்டுள்ள டேட் படி நீங்கள் போடணும். கல்வி நிறுவனத்தில் பெறப்பட்ட சான்றிதழில் உள்ளவாறு நீங்கள் போடலாம். என்ன டேட்டில் பிறந்தீங்க, எந்த மாதம், எந்த இயர் அப்படின்னு குறிப்பிடுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா தேசியம், நேஷ்னாலிட்டி கேட்குறாங்க, அதை நோட் பண்ணுங்க. அடுத்தது இனம் மற்றும் உட்பிரிவு, என்ன கேஸ்ட்டு அதோட உட்பிரிவு நீங்கள் குறிப்பிடணும். தற்போதைய முகவரி, நிரந்தர முகவரி ரெண்டும் ஒன்றா இருந்தால் ஒன்று ரெண்டு ஒரே மாதிரி போடுங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கல்வி தகுதி, என்னென்ன படிச்சிருக்கீங்க அப்படின்னு குறிப்பிடுங்க. விண்ணப்பிக்கும் மணிமண்டபத்தின் பெயர், நீங்கள் எந்த மணிமண்டபத்துக்கு விண்ணப்பிக்கிறீங்களோ விரும்பினால் அதோட பெயர் எழுதி நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் என்ன பண்ணிருக்கீங்க எக்ஸ்பீரியன்ஸ் அதை நோட் பண்ணி அதுக்கு உண்டான சர்டிஃபிகேட் காப்பி செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணி அட்டாச் பண்ணுங்கள். என்னென்ன இணைப்புகள் இணைக்கிறீங்க அப்படின்னு இங்கே குறிப்பிடுங்க. ஒன்றாவதாக என்ன இணைக்கிறீங்க, ரெண்டாவதா, மூன்றாவதா, நான்காவதாக என்ன சர்டிஃபிகேட்ஸ் இணைக்கிறீங்க அப்படின்னு குறிப்பிடுங்க. இந்த கண்டிஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, இதெல்லாம் நீங்கள் நான் கட்டுப்படுவேன் அப்படின்ட்டு குறிப்பிட்டு இடம் மற்றும் எங்கேருந்து அப்ளை பண்ணுறீங்க, எந்த டேட்டு சைன் பண்ணி பதினெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மாலை ஐந்து மணிக்குள்ளே செய்தி மக்கள் தொடர்புத்துறை அலுவலகத்தில், தூத்துக்குடி மாவட்டத்தின் செய்தி மக்கள் தொடர்புத்துறை அலுவலகத்தில் சேர்ற மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். Thank you friends. இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. மற்ற நண்பர்களுக்கும் உங்களிடம் உள்ள வாட்ஸ்அப் குரூப்புகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த வேலைவாய்ப்பு யாருக்காவது ஒருவருக்கு உபயோகமாக இருக்கும். மீண்டும் இது போன்ற வீடியோக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.